வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குழந்தைங்க படிக்க மாட்டேங்குதுன்றதை வச்சு எக்ஸாம் வருது, அது அவங்க நல்லா பரீட்சை எழுதி நல்லா மார்க் எடுக்கணுன்றதை வச்சு அவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒன்றும் வேண்டாமா, வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு போய் அவருக்கு வார வாரம் வியாழக்கிழமையில குரு குரு விட வேறு என்னம்மா வேணும், அவர் இருந்தாருன்னா அவர் தானம்மா படிப்பு எல்லாமே. அதனால் நீங்கள் அந்த குழந்த பேரில் போயிட்டு ஒரு வார வாரம் அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் குழந்தைக்கு அந்த குழந்த பேரில் வியாழக்கிழமை நாலரை மணிக்கு போங்க, இல்லை காலையிலையும் போகலாம். போயிட்டு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அந்த குழந்த பேரில் பண்ணுங்க. அர்ச்சனையை பண்ணிவிட்டு டைமண்ட் கற்கண்டு வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அந்த தட்சிணாமூர்த்தி அவர்கிட்ட அந்த அர்ச்சனையோடவே அதை கொடுத்து அவர் பிரசாதம் வச்சு கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி குழந்த கையில் கூட்டிகிட்டு போனாலும் ஓகே, இல்லை அவன் பள்ளிக்கூடம் போயிட்டான், இல்லை நீங்கள் அவர் வர பெரியவராங்களா இருந்தால் அவங்க வரமாட்டாங்கன்னா நீங்களே பண்ணாலும் பரவாயில்ல. அதை நாலு பேருக்கு தானம் பண்ணிட்டு வந்துருங்க. உங்கள் குழந்த நல்லா படித்து நல்லா ஒரு நல்ல மார்க் எடுத்து நல்லா காலேஜுக்கு போவான். சின்ன குழந்தையா இருந்தால் நல்லா படித்து வருவான். பெரியவங்களாக இருந்தால் படித்து நல்லா மார்க் எடுத்து காலேஜுக்கு போவாங்க. நீங்கள் வருத்தமே படப்படாதீங்க. இதுதான் ஒரு பெரிய ஒரு பரிகாரமாக. இதை நீங்கள் எடுத்து பண்ணுங்க, புள்ள நல்லா படித்து வரும், எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள். அதனால் இதை செய்யுங்க, உங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுமா. அதனால் ப பையன் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிடுவான். நீங்கள் ஒரு ஒரு ஏழு ஏ ஒம்பது வாரம் பண்ணுங்களேன். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்களேன். எக்ஸாம் எப்படின்னா என்ன ஆகிட போகுது, குருவை வணங்கத்தில் இதில் என்ன கணக்கு இருக்குது சொல்லுங்கள். நீங்கள் இதை பரிகாரமாக பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் இது கணக்கே வேண்டாம். அவன் நல்லா படிக்க ஆரம்பித்தான்னா அப்போல்லாம் நீங்கள் சாதாரணமாக கூட போய் வணங்குங்களேன். இப்போதைக்கு அவனுக்கு ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாள் அவன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறதில்ல தப்பு இல்லையே. பண்ணி டைமண்ட் கற்கண்டு ரொம்ப காசுலாம் கிடையாது, கொஞ்சம் வாங்கி அதை அவர் காலடியில் வச்சு அவருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்பால ஐயரு ஐயரு ஐரண்டை நீங்கள் வாங்கி நீங்கள் நாலு பேருக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது, சரிங்களா? உங்கள் பிள்ளை நல்லா படிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.